நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். திசையை மாற்றிய thirumavalavan, பாஜகவிற்கு உண்டான சிக்கல், உற்று நோக்கும் இந்திய கூட்டணிகள். இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இன்னைக்கான காணொலி நாம் பார்க்க போகிறோம். அதான் மக்களே, உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் vellum jananayagam என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாநாடு வந்து அறிவிச்சார். கிட்டத்தட்ட ஒரு 2 தேதிகள் மாற்றப்பட்டு வருகின்ற ஜனவரி 26ஆம் தேதி மிக ஒரு பிரம்மாண்டமான முறையில் இந்த மாநாடு நடைபெறப் போகுது. இந்திய நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே இந்த மாநாடை உற்று நோக்கி பார்த்துக்கு இருக்காங்க. ஏன்னா இந்த மாநாட்டில் வந்து அகில இந்திய லெவலில் இருக்கிற தலைவர்கள் எல்லாமே வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ இந்திய நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே ரொம்ப உற்று நோக்கி பார்த்துக்கு இருக்காங்க. இன்னும் சொல்ல போறதா இருந்தால் இந்திய நாட்டினுடைய இரண்டாவது வரலாறாக இந்த மாநாடு எழுதப்படவிருக்கின்றது. அதாவது ஜனவரி 26ஆம் தேதி என்பது இந்திய நாட்டினுடைய குடியரசு தினம், ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். ஸோ அந்த நாளில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வெல்லும் ஜனநாயக மாநாட்டின் மூலமாக இந்திய நாட்டினுடைய இரண்டாவது வரலாறு எழுதப்படவிருக்கின்றது. ஸோ அதனால் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே இந்த மாநாடை உற்று நோக்கி பார்த்துக்கிருக்காங்க. இந்த இடத்துல தான் viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் தன்னுடைய திசையை வந்து மாற்றியிருக்காரு, தன்னுடைய மாநாட்டினுடைய திசையை மாற்றியிருக்காரு. இதன் மூலமாக பாஜகவிற்கு ஒரு பெரும் சிக்கல் உண்டாயிருக்கு. அனைத்து கட்சிகளுமே உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன திசையை மாற்றிருக்காரு அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்கலாம். அதான் மக்களே, பொதுவாகவே ஒவ்வொரு கட்சிகளுக்குமே ஒரு முழக்கங்கள் வந்து இருக்கும். அப்படி கையை உயர்த்தி முழக்கங்கள் எல்லாமே போடுவாங்க. அந்த கட்சிகளுக்கென்று தன்னகத்தே ஒரு முழக்கங்கள் வச்சுருப்பாங்க. சிலைகளுக்கு மாலை போடும் பொழுது, இல்லாட்டி வீர வணக்கம் நிகழ்வுகள் நடைபெறும் போகும்போது, இல்லாட்டி ஏதாவது நிகழ்வுகள் பொதுவாக நிகழ்வு தொடங்குறப்ப தங்களுடைய கட்சிகளுடைய முழக்கங்கள் எல்லாமே போட்டு தான் அந்த நிகழ்வு எல்லாத்தையுமே தொடங்குவாங்க. ஸோ அதே மாதிரி தான் விடுதலை சிறுத்தை கட்சியினருமே என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுக்குன்னு ஒரு சில முழக்கங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. அவங்களுடைய முழக்கங்கள்லாம் கேட்டோம்னா அப்படியே நாடி நரம்லாம் புடைக்கும். அந்த அளவுக்கு அவங்களுடைய முழக்கங்கள் எல்லாமே ரொம்ப வீரியமாக இருக்கும். அதுவும் 90s காலகட்டத்தில் thirumavalavan அவர்கள் எழுதிய முழக்கங்கள் எல்லாமே பயங்கரமான ஒரு, எப்படி சொல்கிறது, ஒரு கருத்தியல் சிந்தனைகள் வாய்ந்த ஒரு முழக்கமாக இருக்கும். அந்த முழக்கங்களை கேட்டாலுமே அப்படியே அட்டிச்சு துவைக்கணும் போல தெரியும். அந்த அளவுக்கு அவருடைய முழக்கங்கள் எல்லாமே ரொம்ப, அவருடைய எழுத்துக்கள், இந்த முழக்கத்தினுடைய எழுத்துக்கள் எல்லாமே வீரியம் நிறைந்த ஒரு எழுத்துக்களாக இருக்கும். இது எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு தெரிந்த வழக்கறிஞர் ஒருத்தர் இருக்கார், அட்வொகேட் சரவணன். நம்ம சேனலில் மொதல் வீடியோன்னு நிறைய போட்டிருக்கோம், அவர் இன்டர்வியூ எடுத்து போட்டிருக்கோம். அவர் தன்னுடைய பகுதிகளில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி தன்னுடைய கட்சியின் சார்பாக, விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக ஒரு முழக்கத்தை மையப்படுத்தி கத்துவாங்களாமா. செருப்பு போட முடியல சேரிக்கு என்னடா சுதந்திரம் அப்படின்ற மாதிரி முழக்கங்கள் போடுவாங்களாமா.
அதாவது இந்திய நாட்டினுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடாத ஆட்களே கிடையாது. ஆனால் சேரி வாழ் மக்கள் மட்டும்தான் இந்திய நாட்டினுடைய சுதந்திர தினத்தை கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா எங்களால் செருப்பே போட முடியலை, எங்களுக்கு என்னடா சுதந்திரம், செருப்பு போட முடியல, சேரிக்கு என்னடா சுதந்திரம், அந்த மாதிரி முழக்கங்கள் எல்லாமே முன் வைப்பாங்களாமா. ஆகஸ்ட் 15ஆம் தேதினா ஆனாலே போதும், எல்லாருமே வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு போன்ற சமூக வலைத்தளங்கள் எல்லா இடங்கள்லையுமே பார்த்தோம்னா தாயின் மணிக்கொடி பாட்டை போட்டு ஃபயரை விட்டு கொண்டாடி இருப்பானுங்க. ஆனால் அந்த சேரிவாழ் மக்களுக்கு இன்றளவும் கூட இன்னும் சுதந்திரம் கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால தான் செருப்பு போட முடியல, சேரிக்கு என்னடா சுதந்திரம் அப்படின்ற மாதிரி முழக்கங்கள் எல்லாமே முன் வைப்பாங்களாமா. அவர் எனக்கு இந்த விஷயத்தை சொன்னார், ஒரு தடவை சொன்னாப்புல. இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி முழக்கங்கள் எல்லாமே விடுதலை சிறுத்தை கட்சி வந்து தேர்தல் பாதையில் பயணிப்பதற்கு முன்னாடி எழுதப்பட்ட முழக்கங்கள். நாங்கள் வந்து தேர்தல் பாதைக்கே வரமாட்டோம், நாங்கள் வந்து இயக்கமாகவே செயல்படுறோம், மக்களுடைய தேவைகளை முன்னெடுத்து போராட்டங்கள் எல்லாமே செய்வோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் பாதைக்கு வருவதற்கு முன்னாடி எழுதப்பட்ட முழக்கங்கள். ஆனால் தேர்தல் தான் டிட்டர்மினேஷன் சொல்லுவாங்க இல்லையா, தீர்மானிக்கின்ற ஒரு சக்தி, அதிகாரம், அரசியல் அதிகாரம் பெறுவதுதான் தீர்மானிக்கின்ற ஒரு சக்தி என்று வருகின்ற பொழுது விடுதலை சிறுத்தை கட்சி தேர்தல் பாதைக்கு பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தேர்தல் பாதைக்கு பயணிக்க ஆரம்பித்து விடுதலை சிறுத்தை கட்சி இந்த வருடத்தோட 25வது ஆண்டு விழாவை வந்து தொடங்குறாங்க. 25வது ஆண்டு விழா வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் மொத்தம் ஒரு 3 கொள்கைகளை முன்வைத்து இந்த மாநாடு வந்து நடத்துகிறாரு. அதில் முதல் கொள்கையாக தேர்தல் அரசியலில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய 25வது ஆண்டு விழா அப்படின்ற மாதிரி அந்த யுக்தியை வகுத்து அதன் மூலமாக இந்த மாநாடு நடத்த போகிறாரு. ஸோ இது ஒரு வகையான திசை மாற்றங்கள். அடுத்து இன்னொரு திசை மாற்றம் என்ன அப்படின்னா, உள்ளபடியே உங்களுடைய மனசாட்சியத்தோடு சொல்லுங்க, விடுதலை சிறுத்தை கட்சி இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில் இருக்குது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து கூட்டணிக்கு அழைச்சாங்க. இப்போ நாங்கள் பாஜக கூட வெளியே வந்துட்டோம், அதனால் எங்கள் கூட கூட்டணி வாங்க அப்படின்ற மாதிரி மறைமுக பேச்சுவார்த்தைகள் எல்லாமே ஓடிச்சு. விடுதலை சிறுத்தை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டுட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஒரு 25 சீட்டுகள் தருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சட்டமன்றத்தில் சொல்கிறேன், 25 சீட்டு தாரோன்னு சொன்னாங்க. நாடாளுமன்றத்தில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10 சீட்டு தாரேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுகள் எல்லாமே ஓடி இருந்துச்சு. யாருக்கு? விடுதலை சிறுத்தை கட்சிக்கு. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி நினச்சிருந்தாங்க அப்படின்னா, அதாவது கொள்கை தேவையில்லை, கோட்பாடுகள் தேவையில்லை எங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனைகளை அவங்க கொண்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னாடி போய் போன சட்டமன்ற எலெக்ஷன்லேயே கிட்டத்தட்ட ஒரு 25 சீட்டு வாங்கியிருப்பாங்க. 25 சீட்டு வாங்குவதற்கு தகுதி படைத்த கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. ஏன் இன்னும் ஓப்பனாக சொல்கிறாங்க இருந்தால், இதே பிஜேபிக்கு போயிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் கேபினெட் அமைச்சர் வாங்கியிருப்பாங்க. கேபினெட் அமைச்சர் வாங்கியிருப்பாங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆகிறாரோ இல்லையோ, கண்டிப்பாக நம்மளை துணை முதலமைச்சர் ஆக்கியிருப்பாங்க. யார்? பிஜேபி ஆக்கியிருப்பாங்க. ஆனால் தன்னுடைய கொள்கை, கோட்பாடுகள், சிந்தனைகள் இதெல்லாமே காத்துல பறக்க விட்டு வெறும் பொம்மையாக மட்டும்தான் செயல்பட முடியும் பாஜகவில். தன்னை சார்ந்து இருக்கின்ற மக்கள், தன்னை சார்ந்து இருக்கின்ற மக்கள் எதன் மூலமாக அடிமைப்படுத்தப்பட்டாங்க அப்படின்னா சனாதன சிந்தனைகள் மூலமாக தான் அடிமைப்படுத்தப்பட்டாங்க. ஸோ சனாதனத்தினுடைய கைக்கூலியாக நாமளே மாறி போயிட்டோம் அப்படின்னா இந்த மக்களுடைய வளர்ச்சியை யார் வந்து மீட்டெடுப்பது அப்படின்ற ஒரு கருத்தியல் சிந்தனையின் விளைவாக தான் எனக்கு சீட்டு கம்மியாக கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒத்த சிந்தனை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில் இருக்கிறாங்க விடுதலை சிறுத்தை கட்சி. இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வந்து இருக்குது. இந்திய நாட்டில் சனாதனத்தை வீழ்த்துவதற்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. பல இடங்களில் அவரே வந்து விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan பல இடங்களில் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அது யாருக்கு பொறுப்புகள் இருக்கோ இல்லையோ, பாஜகவை வீழ்த்துகின்ற பொறுப்பு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி பல இடங்களில் சொல்லியிருக்காரு. ஸோ அதனுடைய வெளிப்பாடாக தான் முனைவர் தொல் Thirumavalavan என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, தன்னுடைய vellum jananayagam மாநாட்டில் ஒரு இரண்டாவது முழக்கமாக, இரண்டாவது யுக்தியாக, இரண்டாவது திசையாக என்னத்தை மாற்றியிருக்காரு அப்படின்னா, இந்திய கூட்டணியின் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரை தொடக்க விழா அப்படின்னு சொல்லி அகில இந்திய லெவலில் பாஜகவுக்கு எதிரான முதல் தேர்தல் பரப்புரையை ஆரம்பிச்சிருக்காரு விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan. ஸோ vellum jananayagam மாநாட்டில் நான் சொன்ன மாதிரி முதல் திசையை மாற்றினா சொன்னேன் இல்லையா, முதல் திசை என்னன்னா தேர்தல் அரசியலில் 25வது ஆண்டு விழா. தேர்தல் அரசியல் அவர் காலடி எடுத்து வச்சு 25வது ஆண்டு விழா. அதே மாதிரி இரண்டாவது திசையாக இந்திய நாட்டிலேயே பாஜகவுக்கு எதிராக நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார பரப்புரையை முதல் முதலாக தொடங்க போகின்ற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. ஸோ இதையுமே இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். மூன்றாவது, viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan மணி விழா நிறைவு. 60 வயசு முடிஞ்சிருச்சு. 60 வயசு முடிச்சு இப்போ 61வது வயது நடந்துக்கிருக்கு. ஆக்சுவலாக 60 வயசு முடிஞ்ச உடனே அந்த எண்டுலேயே நம்ம அவர் வந்து மணி விழா நிறைவு நிகழ்ச்சி வச்சுருந்துருக்கணும். பட் நம்ம எல்லாரும் தெரியும் இல்லையா, அவருடைய கால சக்கரங்கள் எவ்வளோ ஸ்பீடாக ஓடிக்கிருக்கு, அவருடைய கால்கள் எவ்வளோ ஸ்பீடாக ஓடிக்கிருக்கு அப்படின்ற விஷயம் நமக்கு எல்லாம் தெரியும் இல்லையா. ஸோ அதனால் அந்த ஒரு நிகழ்வையும் இந்த மாநாட்டோட சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 3 நிகழ்வுகளாக இந்த மாநாடை நடத்த போகிறாரு. தன்னுடைய திசையை வந்து மாற்றிருக்காரு. அவர் சாதாரணமாக vellum jananayagam மாநாடு அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தார் அப்படின்னா பாஜக எந்த விதமான சிக்கலுமே கிடையவே கிடையாது. ஒரு மாநாடு நடத்துனாங்க, சிம்பிளாக அப்படி போயிடலாம். ஆனால் இவர் முன்வைத்த யுக்திகள்லாம் பாருங்க, அதாவது இந்திய கூட்டணியின் 2024க்கான நாடாளுமன்ற பிரச்சார தொடக்க விழா. ஸோ அதுதான் பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை உண்டாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதான் மக்களே, இன்னொரு விஷயத்தை நல்லா கேட்டுக்குங்க. நிறைய கட்சிகள் இருக்காங்க, நிறைய மாநாடுகள் எல்லாமே நடத்துகிறாங்க. இப்போ கூட சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மாநில மாநாடு, இரண்டாவது மாநில மாநாடு ஸோ நடத்தி முடித்தாங்க திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ அந்த மாநாட்டினுடைய டைட்டிலை பாருங்கள், இரண்டாவது மாநில மாநாடு, சிம்பிள், அவ்வளோதான். இதே மாதிரி கம்யூனிஸ்ட்டும் மாநாடு நடத்துவாங்க. அவங்களுமே எப்படி நடத்துவாங்க அப்படின்னா, அவங்களுமே வந்து 25வது மாநில மாநாடு, தொழிற்சங்கங்களின் மாநில மாநாடு, சிம்பிள் இவ்வளோ தான் இருக்கும். ஏன் இன்னொன்று சொல்ல போகிறதா ஆர்எஸ்எஸ்காரங்களையும் எடுத்துக்கங்க, இத்தனையாவது மாநாடு அப்படி தான் நடத்துவாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்திய நாட்டில் இருக்க எல்லா கட்சிகளுமே பெரும்பாலும் இத்தனையாவது மாநில மாநாடு அப்படின்னு சொல்லி தான் மாநாடு நடத்துவாங்க. ஆனால் viduthalai siruthaigal katchi மட்டும்தான் ஒரு கருத்தியலை மையப்படுத்தி மாநாடு நடத்துது. தன்னுடைய மாநாட்டுக்கென்று ஒரு பெயரை வைத்து அந்த பேருக்கு பின்னாடி கருத்தியல்களை மையப்படுத்தி பல கருத்தியல் சிந்தனைகளை மையப்படுத்தி ஒரு மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். இப்போ நிறையா மாநாடு நடத்தியிருக்காங்க, அதெல்லாம் சொல்ல விரும்பல, சிம்பிளாக மட்டும் சொல்கிறேன். போன வட்டம் நடத்தின மாநாடு பேர் வந்து தேசம் காப்போம் மாநாடு. தேசம் காப்போம், இந்த தேசத்தை காப்பாற்றியாக வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனையின் வெளிப்பாடாக தேசம் காப்போம் அப்படின்னு சொல்லி மாநாடு அறிவிச்சாங்க. ஸோ அந்த தேசம் காப்போம் மாநாட்டில் தான் அகில இந்திய லெவலில் இருக்கிற ஜனநாயக சக்திகள் பாஜகவுக்கு எதிராக ஓரணியில் திரள வேண்டும் அப்படின்னு சொன்னார். இப்போ அவருடைய அமைப்பாய் தோறும் புத்தகத்தில் நட்பு முரண்களும் பகை முரண்களும் அப்படின்னு இருக்கும். நட்பு முரண்கள் அப்படின்னா நட்புகளுக்குள்ளேயே சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கும், அதெல்லாம் நம்ம சேர்த்து அதெல்லாம் களையப்பட்டு நம்மளாம் ஒன்று ஓரணியில் திரள வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருடைய புத்தகத்தை எழுதியிருப்பார். பகை முரண்கள் அப்படின்னா பகை முரண்கள் கூட எக்காரணத்து கூட நம்ம சேரவே முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் பாஜகவுக்கு எதிரானவங்க தான் நாம. ஆனால் நமக்குள்ள ஒரு சில முரண்பாடுகள் எல்லாமே இருக்கும். இந்த முரண்பாடுகள் எல்லாமே களையப்பெற்று ஓரணியில் திரள வேண்டும் என்று தன்னுடைய தேசம் காப்போம் மாநாட்டில் ஒரு யுக்தியை தூக்கி முன் வச்சார். அதன் விளைவாக தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் சக்திகளும் ஒன்று சேர்ந்தாங்க, பிஜேபிக்கு எதிராக ஒன்று சேர்ந்தாங்க. அதன் விளைவாக தான் 40க்கு 39 இடங்களை நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியினால் வெல்ல முடிஞ்சிச்சு. ஸோ இன்னைக்கு இந்திய கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கூட்டணி உருவாகியிருக்கு அகில இந்திய லெவலில் பாஜகவுக்கு எதிராக. ஸோ அந்த பாஜகவுக்கு எதிராக இவ்வளோ பெரிய இந்திய கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கூட்டணி உருவாயிருக்கு அப்படின்னா அதற்கு விதை போட்டது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் தேசம் காப்போம் மாநாடு மூலமாக. அதே மாதிரி நிறையா மண்ணுரிமை மாநாடு, பெண்ணுரிமை மாநாடு, இந்த மாதிரி பல்வேறு வகையான மாநாடுகள் நடத்தியிருக்காரு. அந்த மாநாடுகள் எல்லாமே ஒரு கருத்தியல் தலைப்புகளை கொண்ட ஒரு மாநாடாக இருக்கும். ரொம்ப மற்ற கட்சி மாதிரி சிம்பிளாக வந்து மாநில மாநாடு அந்த மாநாடு இருக்காது. ஸோ அவருடைய மாநாடுகளுடைய டைட்டில்லாம் பாருங்கள், கருத்தியல் மாநாடுகள். இன்னொரு விஷயம், மதுரையில் நிறைய ஆட்டோவுக்கு பின்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஃப்ளெக்ஸ் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. நிறைய இடங்களில் நானும் பார்த்துருக்கேன், ஒட்டப்பட்டிருக்கு. அது எல்லாமே என்னென்னா ஒவ்வொரு ஃப்ளெக்ஸுக்குமே வந்து 100 ரூபா. ஆட்டோ பின்னாடி ஃப்ளெக்ஸை ஒட்டணும் அப்படின்னா 100 ரூபா, 100 ரூபா கொடுத்துருவாங்க, ஆட்டோ பின்னாடி ஒட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு விளம்பரங்கள்லாம் போய்க்கிருக்கு. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்களுடைய விளம்பரத்தை பாருங்களேன், தன்னெழுச்சி விளம்பரங்கள், காசு கொடுத்து எதுவும் பண்ணுறது கிடையாது, தன்னெழுச்சி விளம்பரங்கள். நாமக்கல்ல நடராஜ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தோழர் இருக்கார். அவர் வந்து விதை பென்சில் ரெடி பண்ணியிருக்காரு. vellum jananayagam மாநாட்டில் எழுதியிருக்கோம். பின்னாடி வந்து குப்பி இருக்கும், அந்த குப்பிகள் வந்து விதைகள் இருக்கும். ஸோ சிறுவர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பென்சிலை யூஸ் பண்ணிவிட்டு சீவி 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 யூஸ் பண்ணிவிட்டு கடைசி இந்த இடம் வர்றப்ப அப்படியே மண்ணில் கொண்டு வச்சுருவாங்க. ஸோ அது வந்து ஒரு விதை பென்சில், ஒரு மரமாக மாறும். ஸோ vellum jananayagam மாநாடை வந்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக இவங்க வந்து வேலை பார்க்குறாங்கன்றதை பாருங்கள். அதே மாதிரி தெருமுனை கூட்டங்கள், விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பல இடங்களில் தெருமுனை கூட்டங்கள்லாம் பண்ணுறாங்க. இந்த மாநாட்டுக்காக திண்ணை பிரச்சாரங்கள் பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போகிறா இருந்தால் பொங்கல் ஃபங்க்ஷன் எல்லாருமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்கள் போட்டு நம்ம கொண்டாடி இருப்போம். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் பொங்கல் ஃபங்க்ஷனையும் கூட இந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்காக ஒரு பொதுக்கூட்டங்களாக நடத்தினாங்க, தெருமுனை கூட்டங்கள் நடத்தினாங்க. ஸோ அந்தளவுக்கு தன்னெழுச்சி விளம்பரங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாட்டினுடைய விளம்பரங்கள் என்பது மற்ற கட்சியினும் போல பணம் கொடுத்து விளம்பரம் செய்வது கிடையாது, தன்னெழுச்சி விளம்பரங்கள். ஸோ அதன் மூலமாக இன்றைய தினத்தில் அதன் மூலமாக வருகின்ற ஜனவரி 26ஆம் தேதி கண்டிப்பாக நம்மள தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியினர் லட்ச லட்சமாக திரள போகிறாங்க அப்படின்ற மாதிரி உளவுத்துறை எல்லாமே தகவல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் மக்களும் வந்து சேருவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்க இருக்கோம். நான் சொன்ன மாதிரி திசையை மாற்றிய thirumavalavan அவர்கள் வெறும் வெல்லும் ஜனநாயக மாநாடு மட்டும் பேர் வைக்காமல் தன்னுடைய திசையை மாற்றி சில யுக்திகள்லாம் வச்சு வெல்லும் ஜனநாயக மாநாடு அப்படின்ற மாதிரி மாநாடு அறிவிச்சிருக்காரு. இதனால் பாஜகவுக்கு மிகப்பெரிய சிக்கல் உண்டாயிருக்கு. பார்ப்போம் எதிர்வரும் காலங்களில் பாஜக வெற்றி பெறுமா, வீழ்ச்சி அடையுமா, பாஜகவுடைய தோல்விக்கு நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாடு ஒரு காரணமாக இருக்குமா அப்படின்றத எதிர்வரும் காலங்களில் பார்ப்போம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.